நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்ற தலைப்பு உலகம் வெப்பமயமாதல். அந்த உலகம் வெப்பமயமாவதல் ஆவது எதனால் என்று இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகம் வெப்பமயமாதல் பசுமை வாயு விளைவால் ஏற்படுகிறது. எனவே அதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அதனால் வருகின்ற விளைவுகள் என்ன என்று பார்க்க இருக்கின்றோம். ஆங்கிலத்தில் இதற்கு global warming due to green house gas effect என்று சொல்வார்கள். அதனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகத்திலே நமக்கு சூரியனிடமிருந்தான் நாம் எனர்ஜியை பெறுகிறோம். லைட் எனர்ஜி, ஹீட் எனர்ஜி ஆகிய இரண்டும் சூரிய கதிர்களிலிருந்து வருகின்றது. பூமியின் மேற்பரப்பிலே பட்டு அவை திருப்பி அனுப்பப்பட்டு அட்மாஸ்பியர் சூடாகப்படுகிறது அல்லது அட்மாஸ்பியருக்கு வெளிச்சம் கிடைக்கிறது. இந்த நிகழ்ச்சியானது பொதுவாக வளிமண்டலத்திலே மூன்று விதமாக அந்த உஷ்ணம் பெறப்படுகிறது. ஒன்று கண்டக்ஷன், அதாவது வெப்பத்தை கடத்துதலும் வெளிச்சத்தை கடத்துதலும் கண்டக்ஷன் மூலமாக, கடத்துதல் மூலமாக, வெப்ப கடத்தல் மூலமாக நடைபெறுகிறது. அடுத்ததாக கன்வெக்ஷன், ஒரு இடம் அந்த பூமியின் மேற்பரப்பிலே பட்டு சூடாகி மறுபடியும் அந்த சூடானது வளிமண்டலத்தில் செல்கிறது. அதற்கு வெப்ப சலனம் என்று பெயர், கன்வெக்ஷன் என்று பெயர். அடுத்ததாக ரேடியேஷன் என்று மேற்பரப்பிலே பட்டு திருப்பி அனுப்பப்பட்டால் அதற்கு கதிர்வீசல் என்று பெயர். இந்த மூன்று முறைகளிலே வளிமண்டலம் சூடாகிறது. இந்த வளிமண்டலம் சூடாவதற்கு கார்பன் டை ஆக்சைடு ஒரு 0.04 அளவில் இருக்கிறது, அது தேவை. இந்த 0.04க்கு மேலாக கூடினால் இந்த 0.04 இருப்பது மிதமான சூடாக்கிறது. அதற்கு மேலே போகும்பொழுது உலகம் வெப்பமயமாகிறது. அந்த உஷ்ணத்தை தக்க வைத்து கொண்டு வெப்பமாகிறது. அது எவ்வாறு என்று பார்க்க இருக்கின்றோம். ஆக இந்த சோலார் ரேடியேஷன் பூமியிலே பட்டு it becomes long waves, long wave radiation. அது பூமியிலே பட்டு இன்ஃப்ராரெட் ஷார்ட் வேவாக மாற்றப்படுகிறது. அந்த ஷார்ட் வேவ் எவ்வாறு பூமியை சூடுபடுத்துகிறது என்று பார்க்கின்றோம். இதற்கு இந்த பசுமை வாயுக்கள் தான் இந்த உலகம் வெப்பமயமாவதற்கு காரணம் என்று பார்க்கின்றோம். அந்த பசுமை வாயுக்கள் எவை என்று பார்க்கின்றோம். அவைகளாவன carbon dioxide, nitrous oxide NO2, methane CH4, chlorofluorocarbon CFC, hydrochlorofluorocarbon HC, HCFC ஆகியவை, அதோடு அல்லாமல் வாட்டர் வேப்பர், இவைகளெல்லாம் பசுமை வாயுக்கள் என்று கூறப்படுகிறது. இதிலே மேன்மேடு வாயுக்கள், மனிதனால் இந்த வாயுமண்டலத்துக்கு அதிகமாக அனுப்பப்படுகின்ற வாயுக்கள் குளோரோஃப்ளோரோ கார்பன், ஹைட்ரோகுளோரோஃப்ளோரோ கார்பன், அதோடு அல்லாமல் கார்பன் டை ஆக்சைடும் ஃபாசில் ஃபியூயல், நம்ம வந்து படிம தொன்படிவங்கள் அந்த ஃபியூயலை உபயோகப்படுத்துவதால் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படுகிறது. மற்றவெல்லாம் இயற்கையிலே உருவாகிறது, நைட்ரஸ் ஆக்சைடு, மீத்தேன் ஆகியவை. இந்த பசுமை இல்ல விளைவு என்றால் என்ன என்றால், அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் பண்ணும்பொழுது சில பசுமையான ஒரு கண்ணாடி கூடாரம் அமைத்திருப்பார்கள், ஒரு கொட்டகை அமைத்திருப்பார்கள். அதனுள்ளாக தாவரங்கள் நன்றாக வளர்ப்பார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், சூரியனிலிருந்து வருகின்ற ஒளிக்கதிர்களானது அந்த கண்ணாடி கொட்டகைக்குள்ளே கிரீன் ஹவுஸ் கேஸை கிரீன் ஹவுஸ்க்குள்ளே பட்டு வெளிச்சம் வருவதோடு அல்லாமல் அந்த உஷ்ணத்தை அங்கேயே தக்க வைத்துக்கொண்டு வெளியே அனுப்புவதில்லை. இதே போல தான் பசுமை வாயுக்களும் இந்த வளிமண்டலத்திலே ஒரு பிளாங்கெட் போன்ற அமைப்பு உருவாகி அந்த உஷ்ணத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. எனவே தான் அதற்கு பசுமை வாயு விளைவு என்று பெயர், கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் என்று பெயர். ஸோ இதை பற்றி நாம் விரிவாக பார்க்கின்றோம். பசுமை இல்ல விளைவு என்றால் என்ன, கிரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட் என்றால் என்ன? சூரியனிலிருந்து வருகின்ற வெப்ப கதிர்கள், சூரியனிலிருந்து வருகின்ற வெப்ப கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள், அல்ட்ரா வயலட் புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு இன்ஃப்ராரெட், அல்ட்ரா வயலட், அதோடு அல்லாமல் கண்ணால் பார்க்கக்கூடிய விப்ஜிஆர் என்ற கதிர்கள், ஆல்ஃபா பீட்டா காமா ரேஸ் வருகிறது. இவைகளிலே அந்த சூரியனிலிருந்து வருகின்ற கதிர்களை அல்ட்ரா வயலட் ரேஸை ஓசோன் அடுக்கு உறிஞ்சிக் கொள்கிறது, ஓசோன் லேயர் உறிஞ்சிக் கொள்கிறது. ஸ்ட்ராட்டோஸ்பியரில் இருக்கின்ற ஓசோன் லேயர் அடுக்கு. அதனை தாண்டி வருகின்ற சில புற ஊதா கதிர்கள் இந்த பூமியிலே பட்டு அது லாங் வேவ்ஸாக நீண்ட அலையானது பூமியிலிருந்து திருப்பி அனுப்பும் பொழுது குட்டை அலையாக மாறி இன்ஃப்ராரெட் புற ஊதா கதிராக வெளியே வருகிறது. இது வெப்ப கதிர்வீசல் முறையில், ரேடியேஷன் முறையிலே வளிமண்டலத்திற்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. அவ்வாறு திருப்பி அனுப்பும் பொழுது பசுமை வாயுவானது கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் போன்ற வாயுக்களெல்லாம், நைட்ரஸ் ஆக்சைடு போன்ற வாயுக்களெல்லாம் ஒரு போர்வை போன்று, பிளாங்கெட் போன்று ஒரு ஓசோன் அடுக்குக்கு கீழாக ஒரு அமைப்பு உருவாகிறது. அந்த அமைப்பு அந்த வாயுக்களை மறுபடியும் ஸ்ட்ராட்டோஸ்பியருக்கு செல்ல விடாமல் மறுபடியும் திருப்பி பூமிக்கு அனுப்புகிறது. அவ்வாறு அனுப்பும் பொழுது இந்த வளிமண்டலம் மிகுந்த வெப்பம் அடைகிறது. அவ்வாறு அடைவதால் என்னென்ன பலன்கள், என்னென்ன விளைவுகள் என்று பார்க்க இருக்கின்றோம். ஸோ இவ்வாறு நடக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது கார்பன் டை ஆக்சைடு. ஒவ்வொரு வருடமும் நாம் 6 into 10 to the power 12 kgs carbon dioxide அதிகமாக வளிமண்டலத்துக்கு அனுப்புகின்றோம். இந்த கார்பன் டை ஆக்சைடு முன்பு இருந்த அளவை விட இப்பொழுது வருடத்திற்கு 1.4 ppm அதிகமாகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகரிக்கும் அளவு வருடத்திற்கு 1.4 ppm. உதாரணத்திற்கு 1958இலே 310 ppm இருந்தது. 2013இலே 387, 77 ppm ஏறி அதிகரிச்சிருக்கிறது. ஸோ இது கிட்டத்தட்ட 55 வருடங்களுக்கு 77 ppm அதிகமாக இருக்கிறது என்றால் வருடத்திற்கு 1.4 ppm வளிமண்டலத்திலே அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு சேர்க்கப்படுகிறது. அதனால் தான் இந்த பசுமை வாயு விளைவால் அந்த வாயுக்கள் ஒரு மண்டல ஒரு போர்வை போன்று வளிமண்டலத்தை அமைக்கப்பட்டு வெப்பக்கதிர்களை ஸ்ட்ராட்டா மேலும் வளிமண்டலத்துக்கு அனுப்பாமல் திருப்பி பூமிக்கு அனுப்பி வளிமண்டலத்தை அதிக சூடாக்கிறது. சரி, இது இவ்வாறு சொல்கின்றார்கள். இந்த அவ்வாறு உலக வெப்பமயமாதல் விளைவு அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்றால், ஒன்று கடல் மட்ட உயர்வு ஏற்படும். ஏனென்றால் ஆர்டிக் அண்டார்டிக் ஜோன் இருக்கின்ற கிளேஷியர்ஸ், அதாவது பனிக்கட்டிகள், பனி பாலங்கள் உருகி கடல் மட்டம் உயரக்கூடும். அவ்வாறு உதாரணத்திற்கு 2030இல் 206 மீட்டர் உயரும் என்று ஒரு தோராயமாக கணக்கிட்டிருக்கிறார்கள். அந்த கடல் மட்ட உயர்வு ஏற்படுவதற்கு வழிவகை செய்யும். இந்த அதிக வெப்பத்தின் காரணமாக ஆர்டிக், அண்டார்டிக் போன்ற ஐஸ் ஹிமாலயன் கிளேஷியர்ஸ் உருகி கடல் மட்டம் அதிகமாக ஆகின்ற வாய்ப்பு ஏற்படும். அவ்வாறு கடல் மட்டம் அதிகமாகும் பொழுது சில ஐலண்டுகள் சப்மர்ஜ் ஆகும். அதாவது கடல் மட்டத்திற்கு மேலாக 1 மீட்டர் 2 மீட்டர் உள்ள சில தீவுகளெல்லாம் மூழ்கிவிட வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக விவசாயம், காடு, களை அதிகரிப்பு. விவசாயம் விளைவு, விவசாயத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், காட்டில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தால் களை அதிக, த வீட்ஸ் will increase, களை அதிகமாக ஆகுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் களை அதிகம் இருக்கும்பொழுது இயற்கையாக தாவரங்கள், அதாவது நன்மை செய்யும் தாவரங்கள் நமக்கு அதிகமாக விளையாமல் போகும். தீங்கு செய்யும் பூச்சியும் அதிகரிக்கும். அதோடு அல்லாமல் கார்பன் டை ஆக்சைடுடைய ப்ரெஷர் வளிமண்டலத்தில் இருக்கும் பொழுது அது இயற்கையாக அந்த தாவரத்தின் மீதும் அந்த அழுத்தத்தை செலுத்தும். அவ்வாறு செலுத்தும் பொழுது அரிசி, சோயா போன்றவை அதிக விளைச்சலை தருவதற்கு வாய்ப்புண்டு. அதே சமயம் கோதுமை, சோளம், கரும்பு ஆகியவை விளைச்சல் குறைவாக விளையும். அடுத்ததாக இவைகளெல்லாம் விவசாயத்திலும் அதே போல் காடுகளிலே தாக்கம் ஏற்படுத்தி அந்த காடுகள் கார்பன் டை ஆக்சைடாலே குறைய வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக நீரின் வளம், சில இடங்களிலே நீரின் வளம் குறைகிறது. அவ்வாறு குறையும் பொழுது விவசாயம் செழிக்காமல் போகும். அவ்வாறு நீரின் வளம் பாதிக்கிறது. பூமியிலே என்ன பாதிப்பு ஏற்படுகிறதா, சில இனங்கள் அழிய வாய்ப்பு இருக்கிறது. Certain species will be wiped off from the scene of the animal kingdom. அவ்வாறு அழிவதற்கு பனிக்கட்டி உருகுதலை பற்றி முன்னாடியே சொன்னோம். பவளைப்பாறை வெளிர்ந்து, அதாவது ப்ளீச்சிங் ஆகிறது, வெளிர் நிறமாக மாறிவிடும். பவளப்பாறை இல்லாமல் போய்விடும். அதனால் மாற்றங்கள் ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு இந்த எல் நைனோ லா நைனோ எஃபெக்ட் உருவாகிறது. எல் நைனோ எஃபெக்ட் என்பது பசிபிக் கடலிலே உருவாகிறது. அப்பொழுது வடக்கு வட அமெரிக்காவிலே உஷ்ணமானது தென் அமெரிக்காவுக்கு வருகிறது. அவ்வாறு வரும்பொழுது மழை அதிகமாக ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பசிபிக் கடலிலே கூட மேற்பரப்பிலே அதிக உஷ்ணம் ஆவதற்கு வாய்ப்புண்டு. இதனால் அந்த நீரோட்டமானது குளிர்ந்த இடத்திற்கு போகும்பொழுது சில மாறுதல்கள் ஏற்படுகிறது. இதற்கு எல் நைனோ எஃபெக்ட் என்பார்கள். இதே போல் லா நைனோ எஃபெக்டும் ஏற்படுகிறது. லா நைனோ என்று தென் அமெரிக்காவிலிருந்து வட அமெரிக்காவுக்கு அந்த சோலா அந்த ரேடியேஷன் செல்லும் பொழுது தென் அமெரிக்காவிலே அதிக மழை பெய்யும், வட அமெரிக்காவில் மழை குறைவும் ஏற்படும். இதெல்லாம் பூமியிலே ஏற்படுகின்ற பாதிப்பு. பனிக்கட்டி உருகுதல், பவளப்பாறை, மனித சுகாதாரத்தில் தாக்கம். மனித சுகாதாரத்தில் சில வெக்டார் டிசீஸ், அதிக உஷ்ணம் ஏற்படுவதால் சில வெக்டார் கொசு போன்றவை அதிகமாக உற்பத்தியாகி நோய் அது கேரியராக செயல்படுகிறது. ஆக நிறைய வியாதிகள் ஏற்படலாம். இவையெல்லாம் உலக வெப்பமயத்தின் விளைவு என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது உலக வெப்பமயமாதல் தடுக்கும் வழிகள் என்னென்ன?
நாம் படிம எரிபொருள், உதாரண அதாவது ஃபாசில் ஃபியூல் என்று சொல்கின்றோமே, அந்த ஒரு காலத்திலே தாவர விலங்குகள் பூமியிலே புதையுண்டு இப்பொழுது நிலக்கரி அல்லது குருடாயில் அவற்றை சுத்தப்படுத்தி டீசல் பெட்ரோலாக பயன்படுத்துகின்றோம். அதனை அந்த படிம எரிபொருளை குறைக்க வேண்டும். ஃபாசில் ஃபியூயல், பெட்ரோல், டீசல் ஆகியவற்றை பயன்படுத்தி வாகனத்தை இயக்குகின்ற இதை குறைக்க வேண்டும். இதற்கு மாற்றாக சூரிய சக்தி, காற்று சக்தி ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அதெல்லாம் ரெனியூவபிள் எனர்ஜி, மறுபடியும் கிடைத்து கொண்டே இருக்கும். இவையெல்லாம் இந்த ஃபாசில் ஃபியூயல் எல்லாம் நான் ரெனியூவபிள் எனர்ஜி. ஆகவே சூரிய சக்தியையும் நாம் காற்று சக்தியும் பயன்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். மரங்கள் நிறைய நட வேண்டும். அந்த மரங்களானது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகிறது. அப்போது கார்பன் டை ஆக்சைடு அளவு வளிமண்டலத்தை குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக நிலக்கரியை பயன்படுத்துவதற்கு பதிலாக இயற்கை வாயுவுக்கு மாற வேண்டும். அடுத்ததாக கார்பன் டை ஆக்சைடு, இருக்கின்ற கார்பன் டை ஆக்சைடை வளிமண்டலத்திலிருந்து நீக்க வேண்டும். அவற்றை நீக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஃபோட்டோசிந்தட்டிக் ஆல்கே அவற்றை நாம் செயற்கையாக நிறைய உற்பத்தி செய்து அந்த ஆல்காக்கள் நிறைய ஃபோட்டோசிந்தசிஸ் நிறைய செய்ய ஒளிச்சேர்க்கை நிறைய நடைபெறுகிறது. அவ்வாறு அந்த ஃபோட்டோசிந்தட்டிக் ஆல்காவை நிறைய வளர்க்கும் பொழுது அந்த ஃபோட்டோசிந்தட்டிக் ஆல்கா வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகிறது. எனவே வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு குறைய வாய்ப்புண்டு. இவைகளெல்லாம் வளிமண்டலத்தால் ஏற்படும் தடுக்கும் வழிகள். இது அல்லாமல் இப்பொழுது நாம் இதற்கு சான்றாக, உலகம் வெப்பமயமாதலுக்கு சான்றாக எதை சொல்கிறேன் என்றால், அதாவது IPCC என்ற ஒரு அமைப்பு, அதாவது Intergovernmental Panel on Climate Change என்று ஒரு பேனல் அமைத்து 1988ஆம் ஆண்டு உலக நிறுவனமும் யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷனும் வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷனும் இணைந்து இந்த IPCCயை உருவாக்கினார்கள். IPCC என்பது Intergovernmental Panel on Climatic Change, அதாவது கிளைமேட்டிக் சேஞ்சை கண்டுபிடிக்கின்ற ஒரு இன்டர் கவர்மெண்டல் பாடி. இது ஒரு 3000 சயின்டிஸ்ட், உலகெங்கும் உள்ள 3000 விஞ்ஞானிகளை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தற்பொழுது கணக்கெடுப்பின்படி பார்த்தால் ஒரு வருடத்திற்கு 1.4 ppm அதிகமாக இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். 1958இல் 310 ppm, இப்பொழுது 2013இல் 387 ppm. ஆக வருடத்திற்கு சராசரியாக 1.4 ppm அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இவ்வாறு வரும்பொழுது ஒரு காலத்திலே கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக ஆகி உலக வெப்பமயமாதல் தடுக்க முடியாமல் போய் நிறைய அதனால் கெட்டாஸ்ட்ரஃபி நிறைய விளைவுகள் ஏற்படும். இதனை ஆராய்ந்து கொண்டே ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே கார்பன் டை ஆக்சைடு அந்த ஐஸ் கட்டியிலெல்லாம் ஆராய்ச்சி செய்து முன்பிருந்த ஐஸ் கட்டியில எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறது, இப்பொழுது எவ்வளவு இருக்கிறது, இந்த இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து கொண்டு எவ்வாறு தடுக்கலாம் என்று ஒரு குழு ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறது. ஆக நாம் மனித குலம் தழைப்பதற்கு இந்த அனைவராலும் இந்த கார்பன் டை ஆக்சைடு லெவலை குறைத்து அல்லது இந்த ஃபாசில் ஃபியூயலை எரிப்பதை தவிர்த்து நாம் வேறு வழிகளை கண்டுபிடித்து அதன்படி நடந்தால் இந்த உலக வெப்பமயமாதலை தடுக்க முடியும். இத்துடன் இந்த வீடியோவை நாம் முடித்துக் கொள்கிறோம்.